ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோவில் எங்கள் ஊரில் நடந்த ஆடி ஃபெஸ்டிவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே சென்னை வந்ததுலேருந்தே பெருசாக எங்கள் ஊரில் நடக்கிற ஃபெஸ்டிவலில் என்னால் கலந்துக்க முடியல. ஏன்னா எப்படி எங்கள் ஊர் ஃபெஸ்டிவல் வரும் அப்படின்னா திங்கள், செவ்வாய், புதன், புதன்கிழமை தான் மெயினான ஃபெஸ்டிவல். அப்புறம் வியாழன் வெள்ளியும் நடக்கும். பட் ஆனால் திங்கள்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். இது எப்பயுமே வீக் டேஸில் தான் வரும். அதனால் நமக்கு எப்பயுமே லீவ் கிடைக்காது இல்லையா? ஸோ எப்போ சென்னை வந்தனோ அப்போலேருந்து என்னால் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ஃபெஸ்டிவலில் கலந்துக்கவே முடியல. மேரேஜ்க்கு அப்புறம் நடக்கிற முதல் ஆடி பண்டிகை வேறு. ஸோ அதனால் கண்டிப்பாக தீர்த்த குடம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எனக்கு சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ எனக்குமே அது மைண்டில் இருந்துச்சு. மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே மூணு நாளும் கலந்துக்க முடியல அப்படின்னாலும் திங்கக்கிழமை தீர்த்த குடத்துக்கு மட்டுமாச்சும் நம்ம கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெடியாகி கிளம்பிட்டேன். வெள்ளிக்கிழமை ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருந்தேன். என்னோடய ஷிஃப்ட்டு வந்து ஏர்லி மார்னிங் தான் முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே தூங்காமல் நான் வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. காலையில் ட்ரெயின் பிடிச்சி சேலமும் போயாச்சு. சேலம் போயிட்டு அங்கே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்னை பிக்கப் பண்ணிட்டாரு. அங்கேருந்து ரெண்டு பேரும் சேலம்லேயே செல்வி மிஸ்ஸு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் சேலமில் இருக்கவங்களுக்கு, அங்கே போய் சாப்பிட்டுட்டு நான் என் ஊருக்கு கிளம்பிட்டேன். வேலைகள் பண்டிகை வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு. அங்கே போயிருந்தப்போ அம்மாவும் எனக்கு பிடிச்ச பிரியாணி செஞ்சுருந்தாங்க, வெஜிடபிள் பிரியாணி. அதையும் சாப்பிட்டுட்டு நான் வந்து நல்லா சூப்பராக ஃபுல் ஃப்ளெஜாக தூங்கிட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு வேலைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால. சேலம் போயிட்டு சண்டே வந்து எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு. மேரேஜ்க்கு முன்னாடி ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. அதை நிறைவேற்றுறதுக்காக சேலமில் இருக்க ஒரு கோயில், கொண்டலாம்பட்டி பைபாஸில் இருக்க ஒரு கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். மதியான டைமில் போயிட்டோம். பயங்கரமான வெயிலில் தான் என் ஹஸ்பண்ட் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போனார். பயங்கர டயர்டாயிட்டார் அவர். அங்கே போய் பார்த்துருந்தாலும் கோயில் வந்து மூடி இருந்துச்சு, because மத்தியான டைம் அப்படிங்கிறதுனால. ஆனாலும் அங்கே வந்து வேண்டுதல் வச்சவங்க வந்துட்டு தான் இருந்தாங்க. வெளியில் வந்து ஔவையார் சிலை இருக்கும். சேலமில் இருக்கவங்க இது என்ன கோயில் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள். அங்கே போயிட்டு பிரகாரம் சுற்றிட்டு ஔவையாரையும் கும்பிட்டுட்டு நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். ரிட்டன் வரும்போது ஒரு கடையில் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிக்கிட்டோம்.
இந்த மாதிரி இந்த இடத்துல பைக்ல நேரா போயிட்டே இருப்போம். திடீர்னு ரோடு கரெக்டாக அப்படி சுருக்கமா ஆகும், ஆக்சிடென்ட் நடக்கும் பாரு.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு சண்டே நைட் வந்து அகைன் நான் எங்கள் ஊரில் இருக்க கோயில் பண்டிகை கோயிலுக்கு வந்துட்டேன். எக்ஸாக்டாக சண்டே நைட்லேருந்து பண்டிகை ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஆடி மாதத்துலேயே ஃபுல்லாக நான் கோயிலுக்கே வரலன்னு நினைக்கிறேன். Because நான் வந்து பந்தல் போட்டிருக்காங்க, லைட் கட்டியிருக்காங்க, அதுக்கப்புறம் தீ மிதிக்கிறதுக்கு கிட்டி கட்டி வச்சுருக்காங்க. இது எதையுமே நான் முன்னாடி பார்க்கவே இல்லை. ஸோ அப்போ அந்த ஆடி மாதத்துலேயே என்டையர்லாக நான் அன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு போனேன். அந்த பண்டிகை வைப்பு வந்து எனக்கு அன்னைக்கு தான் வந்துச்சு. சாமியை லைனில் நின்று அன்னைக்கு பார்த்துடணும். Because நான் நெக்ஸ்ட் டே தீர்த்த குடம் எடுத்துகிட்டு சாமியை பார்ப்பேன், அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு லைனில் ரொம்ப பெரிய லைன் தான். பட் நின்று சாமி பார்த்துட்டு சாமி கம்பத்துக்கு தீர்த்தமும் ஊற்றிட்டு கோயில் பிரகாரத்தையும் சுற்றி வந்தாச்சு. சுற்றி வரப்பே நிறைய இடத்துல பிரசாதம் கொடுத்துட்ருப்பாங்க. ஒரு கூழ் வாங்கி குடிச்சிட்டு நானும் அம்மாவும் சுற்றி எல்லா இடத்துலையும் கூட்ட கூட்டமாக பிரசாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஏதாவது சுட சுட நம்ம மேலே உழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் கூட்டத்துக்கு நடுவில் போய் பிரசாதம்லாம் வாங்கலை. பட் ஒரு இடத்துல வெண்பொங்கல் வந்து கூட்டம் இல்லாமல் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. நானும் அம்மாவும் அதை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமே சாமிக்கு விளக்கு வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இது ஆடி பண்டிகையோட கடைசி ஆட்டம். இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கப்புறம் திங்கக்கிழமையிலேருந்து பண்டிகை ஸ்டார்ட் ஆகிடும். அதனால அன்னைக்கெலாம் ஆட மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி தான் கடைசி ஆட்டம் அப்படிங்கிறதுனால கோயிலில் எப்பயுமே கூட்டம் அதிகம். ஒரு கோயிலில் ஆடிட்டு அந்த கூட்டம் அப்படியே போய் இன்னொரு கோயிலில் ஆடுவாங்க. நாங்கள் மத்தியானம் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு நைட்டு வந்து லேட்டாக தான் கோயிலுக்கு போனோம். நாங்கள் இந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதரை இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கோயிலுக்கு போனோம், அங்கே ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே சின்ன பசங்க தான் ஆடிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து பெரிய பசங்க எல்லாம் அந்த கோயிலில் ஆட்டம் முடிஞ்ச வாட்டி இந்த கோயிலுக்கு வருவாங்க. ஸோ ரெண்டு கோயிலில் ஆட்டம் நடக்கும் இல்லையா, ரெண்டு பண்டிகை, ரெண்டு கோயிலோட பண்டிகை அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த கோயிலில் கூட்டம் இல்லாதப்பவே சாமி நல்லா கும்பிட்டுட்டு இந்த கோயிலில் இருக்க கம்பத்துக்கும் வந்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு, எக்ஸாக்டாக சொல்லப்போனால் இந்த கோயிலில் இருக்க கம்பம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அரச மரத்துல இருந்து தான் இந்த கோயிலோட கம்பத்துக்கு மரம் அறுத்து செஞ்சாங்க. அதுவும் அந்த அரச மரம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா நட்டு வச்சது ரெண்டாயிரத்தி பதினாறில். ஸோ எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. அன்றைக்கி வந்து ரெண்டு வேப்ப மரம் ஒரு அரச மரம் நட்டு வச்சோம். ப்ளஸ் பக்கத்துலேயே ஒரு அத்தி மரம் நட்டு வச்சோம். நாங்கள் சாமியெலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே கிளம்புறதுக்குள்ளவே வந்து அந்த கோயிலேருந்து இந்த கோயிலுக்கு ஆட்டம் ஆடுறதுக்கு பெரிய பசங்களாக வந்துட்டாங்க.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த கோயில்லேயே கூட்டம் அதிகமாகிடுச்சு. இன்னுமே பசங்க வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் கோயில் விட்டு வெளியே போகும்போது நிறைய பசங்க ஆப்போசிட்டில் வந்துட்டு இருந்தாங்க. அதில் என் ஃப்ரெண்டும் வந்தான். நான் வீடியோ எடுக்கிறதுலேருந்து கவனிக்கல அவனை. அப்புறம் கொஞ்ச நேரம் நின்று பேசிகிட்டு இருந்துட்டு நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து பார்த்தப்ப நெக்ஸ்ட் டே வந்து பெரமனையில் சாமி ஏறும். ஸோ அந்த பெரமனைக்கு சாமி ஏறுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு முன்னாடி இருக்க ஒரு கோயிலில் வந்து சாமி வச்சு ஊஞ்சலாட்டி படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மரமனையில் ஏற்றுவாங்க. ஸோ அதுக்கு எங்கள் அம்மா வந்து ஊஞ்சலுக்கு வந்து எப்பயுமே எங்கள் வீட்டில் இருக்க ஊஞ்சல் தான் எடுப்பாங்க. ஸோ அந்த ஊஞ்சல் தான் எங்கள் அம்மா வந்து கழுவி எல்லாம் பூஜை பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மார்னிங் தீர்த்த குடம் டே நான் வந்து சூப்பராக மார்னிங் ஃபெஸ்டிவல் வைப்பில் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்து தீர்த்த குடத்துக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தீர்த்த குடம் தான் எடுக்கிறேன். எங்கள் அக்கா வந்து பால் குடம் எடுக்கிறா. அவள் பால் குடத்துக்கு என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாலோ அதே எனக்கும் சொல்லிட்டா. நானும் வந்து இலையெல்லாம் மடித்து அதை கட்டி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா தீர்த்த குடத்துக்கு அது தேவையில்லையாம், பால் குடத்தில் பால் சிந்திரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இலையெல்லாம் வச்சு அதை கட்டுவாங்களாம். அப்புறம் நான் வந்து இது தேவையில்லையா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் அவுத்துட்டு நார்மல் தீர்த்த குடம் மாதிரியே ரெடி பண்ணிவிட்டு நான் ரெ அங்கே எங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ நான் வந்து அந்த பால் குடம் மாதிரி தீர்த்த குடத்தை ரெடி பண்ணிகிட்டு இருந்தது தான் எனக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு. ஃபைனலாக தீர்த்த குடம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு சாமிக்கு வச்சு படைச்சிட்டோம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டார். ஸோ அவரும் நானும் இப்போ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு தீர்த்த குடம் ஏரியாவுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு இந்த ஜோதியில் ஐக்கியமாகிற நிகழ்ச்சி தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அப்படின்னு என்னென்னா, தீர்த்த குடம் வந்து கோயிலேருந்து கிளம்பும். பட் கோயிலில் ஓவர் கூட்டமாக இருக்கும். இது வந்து ஆயிரத்தி எட்டு தீர்த்த குடம் அப்படிங்கிறதுனால கோயிலில் நிற்கவே இடம் இருக்காது. பட் நாங்கள் அதனால் கோயிலில் நிற்காம நெக்ஸ்ட்டு, அதாவது ஊரை சுற்றி தீர்த்த குடம் சுற்றுவாங்க இல்லையா, ஸோ அதில் நெக்ஸ்ட்டு ஸ்டாப் கோயிலை விட்டு கொஞ்சம் தூரத்தில் நான், எங்கள் அக்கா, அப்புறம் சிலர்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட கொஞ்சம் பேர் நான் பார்த்தேன், அங்கே நின்றுட்டு இருந்தோம். அதில் இப்போ தீர்த்த குடம் வந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து அப்படியே தீர்த்த குடத்துல அந்த ஜோதியில் ஐக்கியமாக்கினோம். அதுதான் இப்போ நடக்க போகுது. எனக்கு இது எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா நான் இது வரைக்கும் தீர்த்த குடம் டே அன்னைக்கு ஊருக்கு போனதே கிடையாது. ஸோ இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம்னா நான் ரொம்ப நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணேன்.
ஃபைனலி இந்த கூட்டத்துக்கு நடுவில் என் ஹஸ்பண்ட் என்னை கண்டுபிடிச்சி என்கிட்ட வந்து சேர்ந்துட்டாரு. நான் வந்து கூட்டத்துக்கு நடுவில் ஒரு ஃபன் பார்ட்டாக தான் இருந்துட்டு இருந்தேன். எங்கள் அக்கா என்னை திட்டிக்கிட்டே தான் இருந்தா, குடத்தை நல்லா புடி நல்லா புடி, உழுந்துரும், தட்டி விட்டு போயிடுவாங்க, அவங்க பாட்டுக்கு வேகமாக நடப்பாங்க, நீ உழுந்துருவ கீழே, குடம் உழுந்துருன்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தா. நானும் அவளோட அட்வைஸ் எல்லாம் கேட்டு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து தீர்த்த குடத்தோட மூணாவது ஸ்டாப்பில் இருக்காங்க என் ஹஸ்பண்ட். இப்போ வந்து ஃபோர்த்து ஸ்டாப் ஆஃப் தீர்த்த குடம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் தேர்ட் ஸ்டாப் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாப்பில் நான் ஐக்கியமானேன். செகண்ட் ஸ்டாப் முடிஞ்சு தேர்ட் ஸ்டாப் வந்து நீங்கள் ஃபுல் லென்த்து பார்த்துருப்பீங்க. ஆயிரத்தெட்டு தீர்த்த குடம்க்கான அந்த ஃபுல் வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஃபோர்த்து ஸ்டாப். இங்கே வந்து ஒரு குட்டி ஸ்கூல் இருக்குது, மீன் ஃபிஃப்த்து வரைக்கும் இருக்க ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் இருக்க பிள்ளைங்களாம் செம்ம என்ஜாய். அன்றைக்கி அன்றைக்கி ஸ்கூல் இருந்துச்சு. ஆக்சுவலாக புதன்கிழமை மட்டும், பண்டிகை அப்போ மட்டும்தான் லீவ். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே ஸ்கூல் இருக்கும். ஸோ அதனால் பிள்ளைங்களாம் செம்ம ஜாலி. அவங்கவுங்க டீச்சர்ஸ், ஹெட் மாஸ்டர்ஸ் அண்ட் ஸ்கூலில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே வெளியே வந்து அன்றைக்கி பண்டிகை தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அஞ்சாவது வரைக்கும் இருக்க ஸ்கூல்னால பெருசாக ரெ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்காது குழந்தைங்களுக்கு. அண்ட் டீச்சர்ஸே வந்து அவங்களுக்கு வந்து திருநீர்லாம் இட்டு விட்டுட்டு வேடிக்கை பார்க்க தான் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஃபோர்த்து ஸ்டாப் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு லிட்ரலி ஒவ்வொரு ஸ்டாப்பும் ஓப்பன் பண்ணும்போதும் குடு குடுன்னு எல்லாம் ஓடுவாங்க. எதுக்கு அப்படி ஓடுறாங்கன்னே தெரியாது, நம்மளெல்லாம் தட்டி விட்டுருவாங்க. அதனால தான் எங்கள் அக்காவும் என்னை திட்டிக்கிட்டே இருந்தா. இது வந்து ஃபிஃப்த்து ஸ்டாப் முடிஞ்சு சிக்ஸ்த்து ஸ்டாப், அதாவது ஃபிஃப்த்து ஸ்டாப்ல இருந்து ஒரு சந்துக்குள்ளே போகும் இந்த ஸ்டாப் வந்து. சந்துக்குள்ளே வீடுங்கள்லாம் இருக்குமா. ஸோ வீட்டுக்கு வெளியே வந்து மோர் வந்து ஒரு போனி நிறையா வச்சு மோர் கொடுப்பாங்க. நிறைய தானம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம தேவைன்னா வாங்கி குடிச்சிக்கலாம். ஏன்னா வெயிலில் வரோம், செப்பல் இல்லாமல் வரோம். அதனால் சொல்லிட்டு இந்த சந்து ஃபுல்லாகவுமே தண்ணி தண்ணி தெளித்து வச்சுருப்பாங்க, சுடக்கூடாது, வெயில் சுடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமே வைக்க புல்லெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. நமக்கு வெயிலில் இவ்வளோ தூரம் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க புல்லெல்லாம் போட்டு தண்ணி தெளித்து வச்சுருப்பாங்க. ரொம்ப அந்த சந்தில் இருக்க மக்கள் வந்து அவங்களால என்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நானும் வந்து ஒரு மோர் பாக்கெட் வாங்கி கையில் வச்சுக்கிட்டேன். ப்ளஸ் நானும் ஒன்று குடித்தேன். எங்கள் அக்கா வந்து வேணான்னு சொல்லிட்டா.
இந்த வீடியோ ஷூட்லாம் பண்ணது என் ஹஸ்பண்ட் தான். Credits goes to my husband. So after தீர்த்த குடம் சாமி பார்த்துட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ரிட்டன் கிளம்பிட்டோம். அப்புறம் எங்கள் அக்காவையும் வந்து அவள் கிளம்பிட்டா, அவளும் வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டா. நாங்கள் வந்து என் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நானும் என் ஹஸ்பண்டும் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஈவினிங்க்கு மேலே இன்னொரு கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ஃபுல் டேவும் ஒரு மாதிரி கலப்பு தான். பட் இருந்தாலுமே எங்களுக்கு அந்த வைப் வந்து எங்களை டயர்டே ஆகலை எங்கள் ரெண்டு பேர்த்தையுமே. அன்னைக்கு நைட்டே வந்து நான் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தேன் சென்னைக்கு. ஸோ கிளம்புறது தான். கிளம்புறதுக்கு முன்னாடி நான் ஊஞ்சலில் சாமி வச்சு அதுக்கப்புறம் மெரவணையில் ஏற்றுவாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஊஞ்சலில் தான் இப்போ சாமி வச்சு பூஜைக்காக எங்கள் அம்மா எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊஞ்சல் வந்து தாத்தாவோட தாத்தா காலத்துது. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது கசின்ஸ் எல்லாமே இந்த ஊஞ்சலில் ஆடியிருக்கோம். இது டே டு டே லைஃப்பில் ஊஞ்சல் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் ஆஃப்டர் ரொம்ப எல்லாருமே கொஞ்சம் அவங்கவுங்க வேலையை பார்த்ததுக்கப்புறம் இந்த ஊஞ்சலில் ஆடுறதுக்கு யாருக்கும் டைம் இல்லை. பட் இப்போ வந்து சாமிக்காக மட்டும் யூஸ் பண்ணுறோம். சாமி ஊஞ்சலாக மாற்றியாச்சு. அவ்வளோதான் இந்த vlog, Aadi pandigai vlog எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக vlog முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.